இன்றைய கிருஷ்ணர் செய்தி: உண்மையான பலம் உள்ளத்தில்தான். தெய்வீக உபதேசம். பலர் பலம் என்றால் உடல் வலிமை, செல்வம், பதவி என்று நினைப்பார்கள். ஆனால் கிருஷ்ணர் சொல்லும் உண்மையான பலம் உள்ளத்தின் நிலைத்தன்மை. அவர் கூறுகிறார்: “அதிர்ச்சிகளால் அசையாத மனமே உலகில் மிகப்பெரிய சக்தி.” சிறுகதை: ஒரு நாள் ஒரு வீரன் கிருஷ்ணரிடம் வந்து சொன்னான்: “கிருஷ்ணா, எனக்கு வலிமை வேண்டும். என் எதிரிகளை வெல்ல சக்தி வேண்டும்.” கிருஷ்ணர் அவனை ஒரு பெரிய கல்லின் அருகே அழைத்து சென்றார். “இந்த கல்லை உடைக்க முயற்சி செய்,” என்று சொன்னார். வீரன் முழுவீச்சில் கல்லை அடித்தான். அவன் கைகள் வலித்தன. ஆனால் கல் சுலபமாக உடையவில்லை. வீரன் கோபத்தால் சிவந்தான். “கிருஷ்ணா, இந்த கல் உடையவே இல்லை!” கிருஷ்ணர் அமைதியாக கேட்டார்: “நீ எதைக் களைந்தாய்? கல்லையா, அணியம் உன் அமைதியா?” வீரன் தலையை குனிந்தான். கிருஷ்ணர் புன்னகையுடன் சொன்னார்: “உண்மையான பலம் கல்லை உடைப்பதல்ல, எது நடந்தாலும் உன்னுள் அமைதியை காக்கும் திறன். அதை பெற்ற மனிதன் எப்போதும் வெற்றி பெறுவான்.” இன்றைய கிருஷ்ணர் செய்தி: வெளி உலகத்தை வெல்ல முயலாதே. முதல் படி உன் மனதை வெல். உண்மையான பலம் உன் உள்ளத்தின் அமைதியில்தான் உள்ளது.